அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. அல்ஹம்துலில்லா, நாம் ஒவ்வொருவருமே ஆசைப்படக்கூடியது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கண்ணியமாக வாழணும் அப்படிங்கிறது தான். கண்ணியமாக வாழ்வது அப்படின்னா ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நல்ல லக்ஸரியான லைஃப் வாழணும் அப்படின்னு நினப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா நமக்கு நினச்சதெல்லாம் நடக்கணும், நமக்கு ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா நாம் செய்யக்கூடிய தொழிலில் வந்து நம்ம வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணும், நம்ம வந்து ஒரு நல்ல ப்ரொஃபஷனில் இருக்கணும், உயர்ந்த பதவியில் இருக்கணும், நம்ம வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கணும், அந்த மாதிரி நம்ம கண்ணியமாக வாழணும், இந்த சொசைட்டியில் நம்ம வந்து கண்ணியமாக நம்ம வாழணும் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆசை இருக்கும். ஆனால் உண்மையான கண்ணியம் என்ன அப்படின்னா நம்மளுடைய தேவைகளுக்காக நாம் பிறரிடத்தில் போய் கையேந்தி நிற்கக்கூடாது. நம்மளுடைய தேவைகளுக்காகவும் நம்ம குடும்பத்தினருடைய தேவைகளுக்காகவும் நாம் அல்லாவிடத்தில் நாம் பெற்றுக்கொள்ளணும், அதை கொண்டு நம்ம போதுமாக்கி கொள்ளணும். அதுதான் வந்து உண்மையான கண்ணியம். நம்ம எந்த ஒரு தேவைக்காக ஒரு உதவிக்காக நம்ம வந்து பிறரை நாடி நம்ம இருக்கக்கூடாது. நம்மளுடைய தேவைகளை நாமளே நம்ம பூர்த்தி செஞ்சு கொள்ளணும். இந்த ஒரு நிலையில் இருந்தாலே வந்து இதுதான் உண்மையான கண்ணியம். இதுவே நமக்கு போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எந்த ஒரு தேவைக்காகவும் நம்ம பிறரிடத்துல போய் கையேந்தி நிற்காம நம்மளுடைய தேவைகளை அல்லாவிடத்துல நம்ம வேண்டி பெற்றுக்கொண்டு அதை கொண்டு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை போதுமாக்கி கொள்வது தான் உண்மையான கண்ணியம். அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் அல்லாஹ் கொடுக்க நாடினால் நமக்கு எப்படியும் அதை வந்து கொடுத்து விடுவான். அல்லாஹ் கொடுக்க நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. அதே போல் அல்லாஹ் தடுக்க நினைக்கிற ஒரு விஷயத்தை நமக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையில் ரிசுக்கு விஸ்தீர்ணமாகவும் பொருளாதாரத்தில் நாம் உயர்ந்த நிலையில் இருக்கவும் செல்வம் பெருகவும் நாம் ஓத வேண்டிய ஒரு துவாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துவா ஓதி நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நமக்கு ரிசுக்கையும் நம்மளுடைய பொருளாதாரத்தையும் நமக்கு செல்வங்களையும் அல்லாஹு தாலா வந்து நமக்கு கொடுப்பான். நம்மளுடைய தேவைகளை நம்ம அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் நம்ம கேட்கணும். நம்ம நம்பிக்கையோடு கேட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அல்லாஹ் கொடுப்பான். அந்த ஒரு சிறப்பான துவா என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் நடந்த ஒரு சின்ன நிகழ்வை பற்றி பார்த்துட்டு பிறகு அது என்ன துவா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு முறை பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் விருந்தாளிங்க வராங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன் மனைவி கிட்ட நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்திருக்காங்களே, அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு அவங்களுடைய மனைவி வந்து விருந்தாளிங்களுக்கு கொடுக்குற மாதிரி நம்ம வீட்டில் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து உடனே வந்து ஒரு துவா செஞ்சுருக்காங்க.
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் ஒரு கதவை தட்டுறாங்க ஒருத்தவங்க. கதவை தட்டி பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு நிறைய இறைச்சி இறைச்சியை வந்து ஒருத்தவங்க கொண்டு வந்து இது உங்களுக்கு அன்பளிப்பாக இந்தந்த இடத்துலேன்னு உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ரொம்பவும் சந்தோஷமாக அதை வாங்கிட்டு வந்து அதை விருந்தாளிகளுக்கும் தன்னுடைய குடும்பத்தினர்களுக்கும் கொடுத்து அவங்க வந்து பரிமாறி பிறகு அல்லாஹ்விடத்தில் அவங்க நன்றி செலுத்துகிறாங்க. யா அல்லாஹ், நான் கேட்டேன், நீ எனக்கு கொடுத்துட்ட அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் வந்து நிறைய நன்றி செலுத்துகிறாங்க. நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்க வராங்க அப்படின்னாலே அவங்களுக்கான ரிசுக்கையும் நமக்கான ரிசுக்கையும் சேர்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த விருந்தாளிங்களோடு நமக்கு அனுப்புகிறான். தன்னுடைய வீட்டுக்கு விருந்தாளி வந்ததும் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி எதுவுமே இல்லையே அப்படின்னு நினச்சி நபி அவர்கள் வந்து இந்த ஒரு துவாவை ஓதுறாங்க. இந்த ஒரு துவாவை ஓதுன அடுத்த நிமிஷமே வந்து அல்லாஹு தஆலா அவங்களுக்கு கொடுத்துட்றான். அந்த ஒரு சிறப்பான துவா என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலுலிக வ ரஹ்மதிக லா யம்லிகுஹா தாலிக இல்லா அந்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, யா அல்லாஹ் நான் உன்னிடம் கேட்கிறேன், மின் ஃபலுலிக வ ரஹ்மதிக, உன்னுடைய அருளையும் உன்னுடைய கிருபையையும் கேட்கிறேன், யா அல்லாஹ் நீ எனக்கு கொடு. லா யம்லிகுஹா தாலிக இல்லா அந்த, இந்த அருளுக்கும் கிருபைக்கும் சொந்தக்காரன் நீ மட்டும்தான், உன்னை தவிர இதற்கு யாரும் சொந்தம் சொந்தம் கொண்டாட முடியாது, எனவே எனக்கு இதை நீ கொடு அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒரு துவாவை ஓதுறாங்க. இந்த ஒரு துவாவை ஓதுன பிறகே வந்து நபி அவர்களுக்கு அவங்க கேட்ட மாதிரி அல்லாஹு தஆலா கொடுத்துட்டான். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ்வுடைய அருளையும் கிருபையும் நாம் பெற வேண்டும் என்றால் இந்த ஒரு துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹு தஆலா நமக்கு கொடுப்பான். அல்லாஹ் கொடுக்க நினைக்கிற ஒரு விஷயத்தை நமக்கு யாராலையும் தடுக்க முடியாது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி அவங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டிருக்காங்க. நம்மளுடைய வாழ்க்கையிலும் நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து நியத்து வச்சு இந்த ஒரு துவாவை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ்வே பூர்த்தி செஞ்சு தருவான். அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு செல்வம் வேண்டுமா அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் பரக்கத்து வேண்டுமா அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் கொடுக்கக்கூடியவன், தாராளமாக கொடுக்கக்கூடியவன். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஓதி மற்றவர்களும் இதே போன்று பயனடைவதற்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. இந்த ஒரு வீடியோக்கு நிறைய லைக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோ போய் நிறைய பேருக்கு சென்றடைவதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனால் நிறைய பேர் பார்த்து பயனடைவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.